കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും തേവയില്ല ഓട്ടിട്ടാ. കരയല്ല കടലല്ലേ കണ്ടത്, കടലിന്റെ മക്കളാ കടലിന്റെ ഉപ്പ്.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். தாயக கவிஞர் வெற்றி துசியந்தனின் ஒரு தேசம் இருந்தது கவிதை நூல் அறிமுகம் Paris இல் ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு லாஷப்பல் சோதியா மண்டபத்தில் நடைபெறுகிறது. பிரான்சின் ரசம்பிளமோ நேஷனல் கட்சியின் தலைவர் ஜோதா பாதலா பிரான்சின் பிரதமராக பதவியேற்கும் லட்சியத்தை வெளிப்படையாக கூறியுள்ளார். France பினிஸ்தேரில் இங்கிரிட் புயல் மணிக்கு நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசியுள்ளது. பிரான்சில் வெளிநாட்டவர்களுக்கான புதிய வேலைவாய்ப்பு ஒப்பந்தம் மற்றும் குடியுரிமை அனுமதிக்கான புதிய குடிமை அறிவு தேர்வு குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பிரெஞ்சு அதிகாரிகள் பிரிட்டிஷ் வலதுசாரி செயற்பாட்டாளர்களின் கூட்டத்தை தடை செய்துள்ளனர். ஏர் France, கே எல் எம் விமான சேவை நிறுவனங்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான விமான பறப்பை இடைநிறுத்தியுள்ளன.
കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും തേവയില്ല ഓട്ടിട്ടാ.
Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
ஜவா ஜவா டேய், இவரும் இங்கே இருக்கிறாச்சா?
இவர் அவர் இல்லை, ஸ்டாரில் வர்ற லிச்சி ஜூஸ், அந்த பழ ஜூஸ், அவர் மாம்பழ ஜூஸ், இது எல்லா பழங்களோட ஜூஸ், இது கொய்யா ஜூஸ், எல்லாம் மிக மலிவு.
அந்த சின்ன பழம்,
ஆறு போட்டது ஒன்பது அறுபது.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உலகில் முதல் தரம் வகிக்கும் ஒரே சைவ உணவகம் சரவணபவன். Paris கார்தினோட்டில் விதம் விதமான சைவ உணவு வகைகளுடன் உங்களை வரவேற்கின்றது சரவணபவன்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
சாப்பிட்டால் வாய் ஊற வேணும். வாய் ஊறுது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் மச்சான் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
ம் ம்
சரிதானே? இனி உங்களுக்கு ஹோல் அந்த மாதிரி மச்சான், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காசு. ஹோல் இதுக்குள்ள நூறு பேர், வெளியிலே எழுபது பேர், நூற்றி எழுபது பேரோட மிக அற்புதமாக கொண்டாட்டங்களை கொண்டாடலாம்
ம் ம் கண்டிப்பாக இது அவைக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன் கூடுதலாக.
மச்சான். இந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடா அருமை அருமை.
ம் சாப்பாடு நல்லா இருக்கு. ம் பர்த்டே கல்யாண வீடு.
ம் விரும்பின கொண்டாட்டங்கள் வடிவாக செய்யலாம்.
என்ன?
Paris Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். தாயக கவிஞர் வெற்றி துசியந்தனின் ஒரு தேசம் இருந்தது கவிதை நூல் அறிமுகம் ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு லாஷப்பல் சோதியா மண்டபத்தில் நடைபெறுகிறது. தாயகத்தில் ஒரு பன்முக படைப்பாளியாக வலம் வருகின்ற கவிஞர் வெற்றி துசியந்தன் தனது கவிதை பயணத்தில் பிரசவிக்கும் மூன்றாவது தொகுப்புடன் உங்களை Paris இல் நேரடியாக சந்திக்கின்றார். ஜீவநதி பதிப்பகத்தின் நானூற்று தொன்னூற்று நான்காவது வெளியீடாக இந்த நூல் இடம் பிடித்துள்ளது. ஒரு கவிஞனாக, பாடலாசிரியராக, பத்திரிகை நிருபராக, காட்சி புல ஊடகவியலில் பாரதியார் பல்கலைக்கழக பட்டதாரியாக, சுயாதீன ஊடகவியலாளராக, நிகழ்ச்சி தொகுப்பாளராக, ஆவணப்படங்களின் இயக்குநராக இயங்கு நிலையில் இருக்கின்ற ஒரு படைப்பாளி வெற்றி துசியந்தன். இவரது ஒரு தேசம் இருந்தது கவிதை நூல் அறிமுக விழாவில் ஈழத்து இலக்கிய ஆர்வலர்கள் கலந்து சிறப்பிக்குமாறு வேண்டப்படுகின்றனர். பிரான்சின் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் தலைவர் ஜோதா பாதலா பிரான்சின் பிரதமராக பதவியேற்கும் லட்சியத்தை வெளிப்படையாக கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் அவரது கட்சி வரலாற்று சாதனையான வெற்றியை பெற்றது. அதன் பின்னர் அவரது அரசியல் செல்வாக்கு மேலும் உயர்ந்துள்ளது. கட்சியின் முன்னாள் தலைவர் மரின் லூபென் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தான் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் பாதல்லாவை பிரதமராக நியமிப்பதாக அறிவித்தார். இதுவே பிரான்சின் ஐந்தாவது குடியரசில் முதல் முறையாக ஒரு வலதுசாரி கட்சியின் பிரதமர் பதவி சாத்தியமாகும் சூழலை உருவாக்கியது.
பாதலா தான் பிரதமராக பதவியேற்கும் லட்சியத்தை அடிக்கடி வெளிப்படுத்தி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் அவரது கட்சி ஆட்சி அமைக்கும் வாய்ப்புகள் பற்றி பரவலாக பேசப்பட்டது. அவரது அரசியல் வளர்ச்சி, கட்சியின் மறுமலர்ச்சி மற்றும் புதிய வாக்காளர்களை ஈர்ப்பதில் அவரது திறமை ஆகியவை அவரது லட்சியத்தை நனவாக்கும் வாய்ப்புகளை அதிகரித்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடைபெறவிருக்கும் அதிபர் தேர்தலில் மரின் லுப்பென் போட்டியிட முடியாவிட்டால் பாதலா அவருக்கு பதிலாக போட்டியிடலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் பாதலாவின் லட்சியம் என்பது தனிப்பட்ட லட்சியம் மட்டுமல்ல, பிரான்சின் அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தும் சாத்தியத்தையும் கொண்டுள்ளது. France பினிஸ்தியரில் இங்கிரிட் புயல் வீசியுள்ளது. இதன் தாக்கத்தால் மரங்கள் விழுந்ததில் இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். மணிக்கு நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்று வீசியுள்ளது. புயல் காரணமாக பதினான்கு பேர் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டார்கள். சில வணிக நிறுவனங்கள் பெரும் சேதமடைந்துள்ளன. போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளன. பிரான்சின் பினிஸ்தேர் பகுதியில் இந்த புயல் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
கும்பிட போற தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா இடம் நிற்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான விரத்தம் அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
என்ன வருத்தம்? நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாற்றி எவ்வளோ ஆகும்?
கார் வேண்டிய வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஆ ஓ விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது உதவி கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம். இந்த
எங்கட பிள்ளைகள்னு நம்பி கொண்டு வந்துட்டோம்.
ஆ
காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
இஆர்எஸ் ஓட்டோ உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
இஆர்எஸ் ஓட்டோ அறுபத்தைந்து ரூ மொரிஸ் பெர்த்தோ தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னோவ்.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
ஏர் France K L M விமான சேவை நிறுவனங்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான விமான பறப்பை இடைநிறுத்தியுள்ளன. மத்திய கிழக்கில் நிலவும் புவியியல் அரசியல் நிலைமை காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கே எல் எம் நிறுவனம் இஸ்ரேல், ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா ஆகிய நாடுகளுக்கு செல்லும் விமான சேவைகளை நிறுத்தியுள்ளது. மேலும் ஈரான், ஈராக், இஸ்ரேல் மற்றும் வளைகுடா நாடுகளின் வான்வெளி வழியாக பறப்பதையும் தவிர்த்திருந்தது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கை அச்சுறுத்தல்களில் இருந்து பின்வாங்கிய சில நாட்களில் பெரிய படை என்று அழைக்கப்படும் அமெரிக்க போர் கப்பல்கள் மத்திய கிழக்கு நோக்கி அனுப்பப்படுவதாக தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் நிலவும் புவியியல் அரசியல் பதட்டங்கள் விமான நிறுவனங்களின் இந்த முடிவுக்கு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. ஏர் France நிறுவனம் மத்திய கிழக்கில் நிலவும் புவியியல் அரசியல் பதட்டங்களால் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருந்த துபாய் சேவையை ஜனவரி இருபத்தி நான்கு அன்று மீண்டும் தொடங்கியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானில் நடைபெற்று வரும் போராட்டங்களை ஒடுக்குவதற்காக ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொள்ளும் அச்சுறுத்தலை மீண்டும் மீண்டும் விடுத்து வருகிறார். ஏர் France நிறுவனம் இந்த பகுதியின் நிலவரத்தை கண்காணித்து வருகின்றது. விமான பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பின் உயர்ந்த நிலையை உறுதி செய்யும் வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன என்று ஏர் France தெரிவித்துள்ளது. ஏர் France நிறுவனத்துடன் இணைந்த கே எல் எம் நிறுவனம் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்லும் விமான சேவைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. ஈராக், ஈரான் உள்ளிட்ட நாடுகளின் வான்வெளி வழியாக பறப்பதையும் தவிர்த்துள்ளது. பிரான்சில் வெளிநாட்டவர்களுக்கான புதிய வேலைவாய்ப்பு ஒப்பந்தம் மற்றும் குடியுரிமை அனுமதிக்கான புதிய குடிமை அறிவு தேர்வு குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பிரான்சின் உள்துறை மற்றும் தொழிலாளர் அமைச்சகங்கள் பிரான்சின் அனைத்து பிரிஃபெக்டியூர் மாவட்ட நிர்வாகங்களுக்கும் குடியேற்றம் மற்றும் ஒருங்கிணைப்பு அலுவலகத்திற்கு ஆஃபில் மற்றும் பிரெஞ்சு வேலைவாய்ப்பு சேவைக்கும் France திரவாய் பத்து பக்க அறிவுறுத்தலை அனுப்பியுள்ளன. இது வெளிநாட்டவர்களுக்கான வேலைவாய்ப்பு ஒப்பந்தம் Pacte pour emploi des étrangers என அழைக்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் சட்டபூர்வமாக குடியிருக்கும் ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத நாடுகளை சேர்ந்தவர்களின் பொருளாதார ஒருங்கிணைப்பை விரைவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கின்றது. குறிப்பாக கட்டுமானம், உணவகம், சுகாதாரம், தகவல் தொழில்நுட்ப துறைகளில் கடுமையான தொழிலாளர் பற்றாக்குறை நிலவுவதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய வேலைவாய்ப்பு குழுக்கள், மாவட்ட நிர்வாகங்கள் பிரிஃபே காலாண்டு வேலைவாய்ப்பு குழுக்களை எம்ப்ளோமோ கொமிட்டே ஒருங்கிணைக்க வேண்டும். இந்த குழுக்களில் வணிக வாரியங்கள், தொழிற்சங்கங்கள் மற்றும் தொழிலாளர் சங்கங்கள் பங்கேற்கும். புதியவர்களை திறந்த வேலைவாய்ப்புகளுடன் இணைக்கும் நோக்கில் இந்த குழுக்கள் செயற்படும். இந்த திட்டத்தில் பங்கேற்கும் நிறுவனங்கள் ஆஃபெல் ஒருங்கிணைப்பு தளத்தில் நேரடியாக வேலைவாய்ப்புகளை விளம்பரப்படுத்தலாம். மேலும் வேலை அனுமதி புதுப்பிப்பு மற்றும் குடும்ப ஒருங்கிணைப்பு நடைமுறைகள் குறித்து வழிகாட்டுதல் பெறலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு முப்பது ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக.
பிரான்சில் வெளிநாட்டவர்களுக்கான குடியுரிமை அனுமதிக்கான புதிய குடிமை அறிவு தேர்வு குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தாறு அன்று பிரான்சின் குடியேற்றம் ஒருங்கிணைப்பு சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட நாற்பது கேள்விகள் கொண்ட குடிமை அறிவு தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. புதிய குடியுரிமை அனுமதி விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பத்தை அனெஃப் இணையதளத்தில் சமர்ப்பிக்கும் முன் இந்த தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். தேர்வு கம்ப்யூட்டர் கணனி மூலம் நடத்தப்படும். பிரெஞ்சு நிறுவனங்கள் மத சார்பின்மை, பாலின சமத்துவம் மற்றும் சுற்றுச்சூழல் குடிமை குறித்த கேள்விகள் கேட்கப்படும். இதில் தேர்ச்சி பெற நாற்பது கேள்விகளில் முப்பத்தி ரெண்டு கேள்விகளுக்கு சரியான பதிலளித்து எண்பது வீத மதிப்பெண் பெற வேண்டும். அஃபெல் ஒரு திறந்த அணுகல் இ கற்றல் தளத்தை தொடங்கியுள்ளது. மேலும் இருபத்தி நான்கு மணி நேர வகுப்பறை பயிற்சியை வழங்கும் பயிற்சி நிறுவனங்களுக்கு சான்றிதழ் வழங்கும். பல ஆண்டுகள் குடியுரிமை அனுமதி விண்ணப்பதாரர்கள் இப்பொழுது ஆ து பிரெஞ்சு மொழி திறன் தேவைப்படுகின்றது. முன்பு ஆ ஆ பத்து ஆண்டுகள் குடியுரிமை அட்டை விண்ணப்பதாரிகளுக்கு ப ஆ பிரெஞ்சு மொழி திறன் தேவைப்படுகிறது. தொலோம் பஸ்போ வைத்திருப்பவர்கள் மற்றும் இசி தே மாற்றங்கள் இந்த தேவைகளில் இருந்து விலக்கு பெற்றுள்ளனர். ஆனால் பிரெஞ்சு மொழி அறிவு வேலைவாய்ப்புக்கு முக்கியமானதாக இருக்கும் என்று அமைச்சகங்கள் வலியுறுத்தியுள்ளன. பல்வகமை விகிதாசாரத்தை பூர்த்தி செய்யும் நிறுவனங்கள் மாவட்ட நிர்வாகங்களில் வேலைவாய்ப்பு நியமனங்களை விரைவுபடுத்தலாம். சட்டவிரோத வேலைவாய்ப்பில் மீண்டும் மீண்டும் ஈடுபடும் நிறுவனங்கள் தொழிலாளர் ஆய்வாளர்களின் கடுமையான ஆய்வுக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரெஞ்சு நாட்டு அதிகாரிகள் பிரிட்டிஷ் வலதுசாரி செயற்பாட்டாளர்களின் கூட்டத்தை தடை செய்துள்ளனர். பிரான்சின் வடக்கு பகுதிகளான நோ பாதுக்கலே மாவட்ட நிர்வாகங்கள் ஒபரேஷியோ ஓவலோ என்ற பெயரில் நடைபெறவிருந்த வலதுசாரி எதிர்ப்பு போராட்டத்தை தடை செய்துள்ளன. இந்த தடை ஜனவரி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை பதினோரு மணி முதல் ஜனவரி இருபத்தாறு திங்கட்கிழமை காலை எட்டு மணி வரை நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரைச கல என்ற பிரிட்டிஷ் வலதுசாரி அமைப்புடன் தொடர்புடைய செயற்பாட்டாளர்கள் பிரான்சில் அகதிகளை எதிர்த்து நடத்திய செயற்பாடுகளுக்காக முன்னர் பத்து பேர் தடை செய்யப்பட்டிருந்தனர். இப்பொழுது ஆபரேஷன் ஓவர்லோட் என்ற பெயரில் நடைபெற இருந்த கூட்டத்தை முழுமையாக தடை செய்துள்ளனர். வடக்கு பிரான்சின் கடற்கரை பகுதிகளில் அகதிகள் மற்றும் மனிதாபிமான அமைப்புகளுக்கு எதிராக வலதுசாரி செயற்பாட்டாளர்கள் மேற்கொண்ட அச்சுறுத்தல்கள், பாகுபாடு காட்டும் செயல்பாடுகள் காரணமாக பொது ஒழுங்கை பாதுகாப்பதற்கு இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. டங்கர்க், கலே, ஃபவுலோ சுமேர், லீல் ஆகிய மாவட்டங்களில் இந்த தடை நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தடைமீறலால் கைது செய்யப்படும் பிரிட்டிஷ் குடிமக்கள் எல்லைக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள். ரைஸ் the colour அமைப்பு இங்கிலாந்தில் யூனியன் ஜாக் மற்றும் இங்கிலாந்து கொடிகளை தெருக்களில் வைத்து பிரச்சாரம் செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பல மாதங்களாக பிரிட்டிஷ் வலதுசாரி செயற்பாட்டாளர்கள், குறிப்பாக ரைஸ் the colour அமைப்புடன் தொடர்புடையவர்கள், அகதிகள் மற்றும் மனிதாபிமான அமைப்புகளுக்கு எதிராக அச்சுறுத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். இது பொது ஒழுங்குக்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது என்று பிரெஞ்சு அதிகாரிகள் தமது அறிக்கையில் விளக்கியுள்ளனர். பிரெஞ்சு உள்நாட்டு பாதுகாப்பு படைகள் இந்த தடையை கடுமையாக நடைமுறைப்படுத்தி குடியேற்றவாசிகள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்துள்ளனர். V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും തേവയില്ല ഓട്ടിട്ടാ. കരയല്ല കടലല്ലേ കണ്ടത്, കടലിന്റെ മക്കളാ കടലിന്റെ ഉപ്പ്.